கோட்டை விட்ட pussy ஆனந்த் vijay காதுக்கு சென்ற மெசேஜ் தலைகீழ் திருப்பம். vijay கட்சி தொடங்கியதில் இருந்தே தொடர் சர்ச்சையும் விமர்சனத்தையும் பெற்று வரும் நிலையில் தற்போது ஆதாரப்பூர்வமாக தகவல் ஒன்று வெளியாகி இணையதளத்தில் காட்டுத்தீயாக வைரலாகி வரும் நிலையில் vijay பொதுச் செயலாளருக்கு போன் போட்டு எச்சரிக்கை விடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. vijay கட்சி தொடங்கியதிலிருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்து வருவதாகவும் மக்கள் பிரச்சனையில் தலையிடுவது இல்லை என்றும் விமர்சனங்கள் வந்தது. பொதுவெளியில் vijay வருவது இல்லை, கட்சி நிர்வாகிகளை மட்டும் பனையூரில் சந்தித்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தாமலேயே அறிக்கைகள் மட்டும் போட்டு வருகிறார். ஒரு பிரச்சனைக்கு மட்டும் குரல் கொடுத்து மற்ற பிரச்சனைகளை வாய் திறக்காமல் அனைத்திற்கும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் pussy ஆனந்த் வெளியே வருகிறார். இப்படி இருந்தால் எப்படி என விமர்சனம் சாதாரண மக்கள் வரை கேள்வியும் எழும்பி வருகிறது. சமீபத்தில் ஆரோக்கியசாமி பேசிய ஆடியோ ஒன்று இரண்டு பாகமாக வெளியானது. அதில் விஜயை அடையாளப்படுத்தாமல் pussy ஆனந்த் மட்டுமே அடையாளப்படுத்திக் கொண்டு வருவதால் வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்கும் என புலம்பியது தொடர்பான ஆடியோ வெளியாகி பூகம்பத்தை கிளப்பியது. இதற்கிடையில் கட்சி தொடங்கி ஓராண்டை எட்டவுள்ள நிலையில் முதலாம் ஆண்டு நிறைவு விழாவில் நிர்வாகிகள் பட்டியலை வெளியிட தயாராகி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்ட தவெக வாட்ஸ்அப் குழுவில் கட்சி பதவிகளுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றும் நகர செயலாளர் பதவிக்கு 15 லட்சம் ரூபாய் அளிக்க வேண்டும் என்றும் நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த வாட்ஸ்அப் குழுவில் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்தின் நம்பரும் இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகளை தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் சந்தித்திருக்கிறார். அந்த சந்திப்பின் போது ஆனந்த் பேசுகையில், நான் தெளிவாக சொல்கிறேன், யாராக இருந்தாலும் கட்சியில் பதவிக்காக பணம் வாங்கினார்கள் என்றால் அவர்கள் மீது எந்தவித பாரபட்சமும் இன்றி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அவர் பேசிய வீடியோ சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வருகிறது. இதனை பார்த்த தவெக நிர்வாகிகள் இப்படி நாங்களும் எடிட் பண்ணுவோம் என்று திமுக நிர்வாகிகள் கேட்பது போல எடிட் செய்து போட்டு வருகின்றனர். ஆனால் இதனை vijay அசால்ட்டாக எடுத்துக் கொள்ளாமல் புஸ்ஸி ஆனந்தை அழைத்து அந்த மாவட்டத்தில் நடந்தது என்ன, உங்களுக்கும் பங்கு இருப்பதாக பேசப்படுவது குறித்து கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரா? அதற்கு ஆனந்த் அப்படி எதுவும் இல்லை, யாரோ ஃபேக் எடிட் செய்திருக்கின்றனர் என மழுப்பலாக பதில் சொல்லியதாகவும் vijay பிரச்சனை மேல் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது, அந்த மாவட்ட தலைவருக்கு எச்சரிக்கை கொடுங்கள் என அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விழுப்புரத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் pussy ஆனந்த், யாராக இருந்தாலும் சரி தெளிவாக சொல்கிறேன், பதவிக்கு யாராவது பணம் வாங்கினார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். இதன் மூலம் அந்த சம்பவம் உண்மையா, எதற்காக எச்சரிக்கை கொடுக்கிறார் என பல கேள்விகள் எழுந்து விஜயின் விமர்சனம் வரிசையில் இந்த ஒரு நிகழ்வும் சேர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது.